அர்ச்சுனாவை அடித்து விரட்ட வேண்டும், டக்ளஸ் தேவானந்தா உறுமல். பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்று மக்களுக்கு சேவை செய்து வருவதாக தெரிவிக்கும் அர்ச்சுனா ராமநாதன் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அங்கு கலந்து கொண்ட அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் மீது மிக அவதூறான முறையிலே நாகரிகமற்ற முறையில் பேசி இருக்கிறார் எனவும், தான் அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருந்திருந்தால் உடனடியாக அர்ச்சுனா ராமநாதனை மன்னிப்பு கோர வைத்திருப்பேன் எனவும், அது கோர தவறினால் அவரை அந்த மண்டபத்திலிருந்தே வெளியேற்றி எரிப்பேன் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் தன் மீதும் அவதூறுகளை அர்ச்சுனா ராமநாதன் பரப்பி வருகிறார் என்கின்ற விடயத்தினையும் அவர் தெரிவித்து இருக்கின்றார். இது தொடர்பாக சட்ட ஆலோசனைகள் பெற்று வருவதாகவும் தேவை ஏற்பட்டால் அவர் மீது நடவடிக்கை மேற்கொள்வேன் என்கிறார் அவர். அப்படியென்றால் எதிர்வரும் நாட்களில் அல்லது காலங்களில் அர்ச்சுனா ராமநாதன் மீது வழக்குகள் புதிதாக பாயப் போவதை மேற்படி விடயங்கள் எடுத்து காட்டுகின்றன. ஊடகவியலாளர்களை சந்தித்து பேசிய பொழுதே ஐயா டக்ளஸ் தேவானந்தா இந்த கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். மேலும் அர்ச்சுனா ராமநாதன் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விடயம் தொடர்பில் அறிவிக்கின்ற பொழுது தொலைக்காட்சிகள் பத்திரிகைகளை விட மக்கள் இப்பொழுது கைக்குள்ளே மலசல கூடங்களில் இருந்தும் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் என்கிறார். அப்படியென்றால் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தை அவர் இதனூடாக ஒப்பிட்டு பேசுகிறார் என்பதை அதனூடாக புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த காணொலிகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த விடயம் மட்டும் தெரிகிறது. ஆக அர்ச்சுனா ராமநாதன் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு மூலோபாய தந்திரமாயாக மிகவும் பரபரப்பான விறுவிறுப்பான பரப்புரைகளை மேற்கொண்டிருந்தது வன்னிமைந்தன் டிக்டாக் தளமாகும். வன்னிமைந்தன் டிக்டாக் தளம், எதிரி இணையம், யூடியூப் பக்கங்கள் மற்றும் ஏனைய புதிய இணையதளங்கள் என்பவற்றின் ஊடாகவும் நாங்கள் ஒரே வேளையில் இந்த பரப்புரைகளை மேற்கொண்டிருந்தோம். அதுவே அர்ச்சுனா ராமநாதன் வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடி பாராளுமன்றம் செல்வதற்கு காரணமாக அமைந்திருந்தது. அது இலங்கையினுடைய தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடியையும் வியப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு சமூக வலைத்தளமான டிக்டாக்கின் ஊடாக மிக பெரும் புரட்சியினை நடத்த முடியும் என்பதை வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் நடத்தி காட்டிய அந்த அசாத்திய விடயங்கள் தொடர்பான விடயங்கள் காட்டியிருக்கிறது. சாத்தியப்படாத விடயத்தையும் அசாத்தியமாக்கி அதனை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது.
ஏன் இது சாத்தியப்படுத்த முடியாது என்பதையும் அவதூறுகளையும் தனிநபர் தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்ற இந்த டிக்டாக் தளங்களில் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் என்பது முதன்மையாக செயல்படுத்திருந்ததை இவர்களுடைய கருத்துக்கள் எடுத்து காட்டுகின்றன. சிறையிலிருந்து விடுதலாகி குறுகிய நாட்களுக்குள், குறுகிய மணித்தியாலத்துக்குள் வேட்பாளர் தெரிவிலிருந்து அதற்குரிய ஆளணி, பொருளாதார பின்புலம், பரப்புரை என்பனவற்றை தீவிரப்படுத்தி அர்ச்சுனாவை வெல்ல வைப்பதற்காக காரணமாக இருந்தது வன்னிமேந்தனாகிய நானும் அந்த தளமும் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. கடந்த தினத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த கலந்துரையாடல்களில் மக்கள் அதனை வெளிப்படையாகவே தெரிவித்து இருந்தார்கள். ஆகவே வரலாற்று சாதனையாக இது காணப்படுகின்றது. முதன் முதலாக உலகத் தமிழருடைய அரசியல் வரலாற்றில் ஒரு சமூக வலைத்தளத்தின் ஊடாக 2 வேட்பாளர்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்பியதும் எமது டிக்டாக் தளம் என்கிற சாதனையை நிலைநாட்டி இருக்கிறது. வரலாற்றில் அதனை மறந்து கடந்து பயணிக்க முடியாது. அந்த சாதனைகளை நிலைநாட்டிய பெருமை வன்னிமைந்தனுக்கு இருக்கிறது. ஆகவேதான் டக்ளஸ் தேவானந்தாவுடைய இந்த பேச்சு அப்படி காணப்படுகிறது போல் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே மிக விரைவில் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக பல வழக்குகள் அடுத்தடுத்து பாய போகிறது என்பதை இந்த விடயங்கள் எடுத்து காட்டுகின்றன. மக்களது இதயங்களில் குடிகொண்டிருந்த ராமநாதன் சில நாட்களாக அல்லது சில காலங்களாக தகாத விடயங்களை, தகாத சொல்லாடல்களை பயன்படுத்தி வருவதால் அது மக்கள் மத்தியில் ஒரு நெருடலை ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தல் செலவுக்காக 12,900 ரூபாய்களை செலவு செய்தார் என்கின்ற விடயமும் நேற்று மக்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றத்தை அளித்திருந்தது. அந்த மக்கள் கூறுகின்ற கருத்து, நாங்கள் நம்பிவிட்டோம், ஏமாந்து விட்டோம் என கண்மூடித்தனமாக ஆதரித்த அக்காக்களும் அண்ணாக்களும் தமது ஆழ்ந்த கவலையையும் ஏமாற்றத்தையும் தெரிவித்து அர்ச்சுனாவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஆதரவிலிருந்து விலகுவதாக நேற்று தெரிவித்திருந்தார்கள். சிலர் தொடர்ந்து குழப்பத்தில் இருப்பதாக தெரிவித்து இருக்கிறார்கள். ஆக அர்ச்சுனா செய்கின்ற சில விடயங்கள் காரணமாக இப்பொழுது அவர் தூக்கி எறியப்படக்கூடிய நிலையில் வந்திருக்கின்றார். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, அந்த 12,900 ரூபாய் கணக்கு அறிக்கை என்பதுதான் மக்களை இப்போது குழப்பத்திலும் அர்ச்சுனா மீது இருந்த அந்த நன்மதிப்பையும் இப்பொழுது இழக்கச் செய்து கொண்டிருக்கிறது. விரும்பிய விரும்பாமலோ அர்ச்சுனா ராமநாதன் இப்படியே பயணிப்பார் இருந்தால் இந்த ஊடகங்களிலிருந்து அவர் மறக்கப்பட்டவர்களாகவும் மறக்கடிக்கப்பட்டவர்களாகவும் காணப்படுவார். அந்த மக்களால் கைவிடப்பட்ட நிலையில் அவர் சில விடயங்களை இன்று இருக்கக்கூடிய சுதந்திரமாக செய்ய முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதை கடந்த தினத்தில் அந்த நேரலையில் வந்து பேசிய மக்களுடைய குமுறல்கள், ஆதங்கங்கள் எடுத்து காட்டியிருந்தன. அடுத்து வரும் காணொலியில் நாங்கள் அதை இணைக்கிறோம், நீங்கள் அதை கேட்டு பாருங்கள். ஆக அர்ச்சுனா ராமநாதன் எடுத்துக்கொண்ட விடயம் சரி, எடுத்துக்கொண்ட பேசுபொருளும் சரி, ஆனால் அதை கையாண்ட முறை பிழை.
தொடர்ந்து ஒரு மக்களை நாங்கள் ஏமாற்றி கொண்டிருப்போமாக இருந்தால் அதிலிருந்து நாங்கள் காணாமல் போய்விடுவோம் என்பதற்கு அர்ச்சுனா மீது அளப்பெரும் பாசத்தையும் நேசத்தையும் மதிப்பையும் கொண்டிருந்த அந்த மக்களுடைய கருத்துக்கள் எடுத்து காட்டுகின்றன. தங்களது வீட்டு பிள்ளையாக, தங்களது வீட்டில் ஒரு அண்ணனாக, சகோதரனாக, ஒரு தம்பியாக, அண்ணனாக, ஒரு கூட பழகக்கூடிய ஒரு நண்பனாக எண்ணியிருந்த அர்ச்சுனா உடைய அந்த வார்த்தைகள் இந்த மக்களை கோபப்படுத்தி இருக்கிறது, அல்லது ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. வாங்கிய பணத்திற்கு கணக்கு காட்ட மறுக்கின்றமை, அந்த பணத்தினை அனுப்பியவர்களை தொலைபேசிகளை தடை செய்து உள்ளமை, தொடர்புகளை பேண முடியாமை, அவர்களுக்கு பதிலளிக்காமல் அர்ச்சுனா மறைந்து செல்வது இந்த ஏமாற்றி என்பது அவரை ஒருபோதும் வாழ விடாது என்பது அந்த மக்கள் கருத்தாக இருக்கிறது. அடுத்து வரும் காணொலியில் நாங்கள் அந்த இணைப்புகள் சிலதை இணைத்து விடுகிறோம். நீங்களே கேட்டு பாருங்கள். மிக முக்கியமான விடயங்கள், மக்கள் என்ன சொல்கிறார் என்பதை பாருங்கள். அப்பொழுதாவது உங்களுக்கு பல விடயங்கள் தெரியும். ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதன் இன்று நேயமிழந்து காணப்படுவதால் மக்களால் புறந்தள்ளப்படக்கூடிய ஒருவராக மாற்றம் பெற்று வருகிறார். விரும்பி சுமந்த அந்த அளப்பெரிய மனிதனை இன்று விருப்பின்றி மக்கள் எறிந்துவிடப் போகிறார்கள் என்கின்ற விடயம் மட்டும் தெளிவாகி இருக்கிறது. காரணம், அவர் கணக்கு காட்டிய அந்த கணக்கு 12,900. ஆனால் கௌசல்யானுடைய கணக்கு இதுவரை வெளிவரவில்லை. அதே போன்று பவித்ரானுடையதும் வெளிவரவில்லை. ஏனைய வேட்பாளர்கள் கணக்கை காட்டிவிட்டார்கள். ஆகா, அர்ச்சுனா இப்பொழுது இறுதி நொடியில் வந்திருக்கின்றார், இறுதி எல்லைக்கு நிற்கிறார். மக்கள் அவருக்கு எதிராக திசை திரும்புகின்ற காலம் உருவாகி இருக்கிறதை நேற்று காண்பித்திருக்கிறது. இதே நிலை தொடர்ந்து நீடித்தால் அர்ச்சுனா என்கின்ற அளப்பெரிய மனிதன், அற்புத மனிதன் காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் காலடியில் இருக்கின்றன. இதனை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளாத விடுங்கள். மக்கள் 12,900 கணக்கு காட்டியதால் கோபத்தில் இருக்கிறார்கள். இது எப்படி முடியும்? அவரது சாப்பாடு செலவு 10,000 ஆகிறது, வாகன செலவு, இப்படி ஏகப்பட்ட கணக்குகளை மக்கள் சொல்கிறார்கள். அடுத்து வரும் காணொலியில் நாங்கள் அதை இணைக்கிறோம். நீங்களே கேட்டு பாருங்கள் மக்கள் என்ன சொல்கிறார்கள். இன்றைய இரவு மிக முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்ற மணிமந்தன் டிக்டாக்கில் கமெண்ட் பகுதியில் இணைப்பு வழங்கப்படுது, அதை கேட்டு பாருங்கள். நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம். நன்றி பனிமைந்தன்.